ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி எடுத்து
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, இன்று உங்களை இந்த எடுத்து வாசி நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். விவிலிய வரலாற்றில் பழைய ஏற்பாட்டில் உள்ள வரலாற்று நூல்கள் என்று சொல்லப்படுகின்ற பட்டியலிலே ஒன்று சாமுவேல், இரண்டு சாமுவேல், ஒன்று அரசர்கள், இரண்டு அரசர்கள் இந்த புத்தகங்கள் எல்லாம் இணை சட்ட பாரம்பரியத்திலே எழுதப்பட்ட புத்தகங்களாக இருக்கிறது. இந்த நான்கு புத்தகங்களும் தாவீதினுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் சாலமோனுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லப்படுகின்ற புத்தகங்களாக இருக்கின்றன. இதில் அரசர்கள் முதல் புத்தகம், அரசர்கள் இரண்டாம் புத்தகத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த இரண்டு புத்தகங்களும் மொத்தம் நாற்பத்தி ஏழு அதிகாரங்கள் இருக்கின்றன. அரசர்கள் முதல் புத்தகத்தில் இருபத்தி ரெண்டு அதிகாரமும் இரண்டாவது புத்தகத்தில் இருபத்தைந்து அதிகாரங்களும் ஆக மொத்தம் நாற்பத்தி ஏழு அதிகாரங்கள் இருக்கின்றன. இதை ஏழு பிரிவுகளாக பிரித்தெடுத்து சொல்லப்படுகிறது. முதலில் தாவீதினுடைய வாழ்க்கை நிலையினுடைய இறுதி கட்டம், இரண்டாவது சாலமோனுடைய ஆட்சி, மூன்றாவது நாடு இரண்டாக பிளவுபடுகின்ற பிரிக்கப்படுகின்ற நிலை, நான்காவது எலியாவுடைய வாழ்வு, ஐந்தாவது எலிசாவுடைய வாழ்க்கை, ஆறாவது வட நாடு பிரிந்து நிகழ்வில் கடைசி நாட்கள், ஏழாவது தென்னாட்டு பகுதி. அரசர்கள் புத்தகம் இந்த இரண்டு புத்தகத்தை பற்றிய தெளிவுகளை, அதிகாரம் வழி செயல்களையும் விளக்கங்களையும் நமக்காய் கொடுக்க இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள். தந்தை அவர்கள் சிவகங்கை மறைமாவட்டத்தை சார்ந்த குருவானவர். தந்தை தற்பொழுது பூவிருந்தவல்லி குருத்துவ கல்லூரியில் விவிலிய பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இவர் இந்திய ஆயர் பணிக்குழுவில் இறையழைத்தல், குருக்கள், குருமடங்கள், இருபால் துறவியர்கள் இந்த பணிக்குழுக்கெல்லாம் செயலர் தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எனவே தந்தை அவர்களை நாம் இப்பொழுது வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
அரசர்கள் புத்தகம் முதல் நூலில் வரலாற்று பின்னணியை எவ்வாறு இருக்கிறது என்பதையும், எவ்வாறு எங்கு எழுதப்பட்டது, யாருக்காக எழுதப்பட்டது என்பது பற்றிய நிகழ்வுகளை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ள இருக்கின்றோம்.
அரசர்கள் புத்தகம் ஒன்று இரண்டு பகுதிகள் இருக்கிறது. இந்த அரசர்கள் புத்தகம் ஒன்று இரண்டு பகுதிகளில் முதல் புத்தகத்தை பற்றிய விளக்கங்களையும் தெளிவுகளையும் இந்த அமர்விலே நாம் அறிந்து கொள்ள போகிறோம். குறிப்பாக அரசர்கள் புத்தகம் என்பது வரலாற்று நூலாக இருக்கிறது. விவிலியத்தில் வரலாற்று நூல்கள் உண்டா? பல நேரங்களில் விவிலியம் வந்து ஒரு வரலாறு என்று சொல்பவர்கள் உண்டு, விவிலியம் வரலாறு இல்லை அது கதை என்று சொல்பவர்கள் உண்டு. இப்படி விவாதங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அடிப்படையில் விவிலியம் என்கிற அந்த நிலையில் நாம் பார்க்கணும்னா அதை பற்றிய சில தெளிவுகள் அல்லது விளக்கங்கள் நமக்கு மிக மிக முக்கியம். புதிதாக வருகின்ற பார்வையாளர்களாக இருக்கலாம், நம்முடைய இந்த எழுத்துவாசியினுடைய பார்வையாளர்களாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே அறிமுகமான பார்வையாளர்களாக இருக்கலாம். எல்லாருக்கும் பொதுவான ஒரு வரலாறு பற்றி அல்லது விவிலியம் பற்றி ஒரு சிறிய முன்னுரை அல்லது தெளிவு கிடைப்பது மிக மிக நல்லது.
தெளிவு.
அந்த அடிப்படையில் விவிலியத்தை நாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா அதில் வந்து ரெண்டு மூலங்கள். விவிலியத்தினுடைய மூலம் வந்து மூல மொழி வந்து ரெண்டு மொழி.
இரண்டு மொழி,
முதலாவது எபிரேயம், இரண்டாவது கிரேக்கம்.
எபிரேயம், கிரேக்கம்
இந்த ரெண்டு மொழிகளில் தான் விவிலியம் இருந்தது. எல்லாருக்கும் தெரியும். அடிப்படையில் முதல்ல விவிலியம் வந்து எபிரேய மொழியில் எழுதப்பட்டது, அதன் பிறகு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. என்றால் கிரேக்க ஆட்சியில் கிரேக்க மொழி திணிக்கப்பட்டது.
எழுதப்பட்டது.
அப்படி திணிக்கப்பட்ட போது அவர்களுக்கு எபிரேய மொழி மறந்து போச்சு. எபிரேய மொழியை மறந்ததுனால அவர்கள் கிரேக்க மொழியை மட்டும்தான் படிக்க வேண்டிய சூழல், பேச வேண்டிய சூழல். அதனால புத்தகங்களும் கிரேக்க மொழியில வர ஆரம்பித்தன.
கிரேக்க மொழியில
அந்த அடிப்படையில் தான் விவிலியத்தில் ரெண்டு மொழிகள் இருக்கிறது, மூல மொழிகள். எபிரேய மொழி இருக்கிறது, கிரேக்க மொழி இருக்கிறது. ஆனால் தொடக்க மொழி என்றாலே அது எபிரேய மொழி தான் விவிலியத்தை பொறுத்த மட்டும். இஸ்ராயல் மக்களுடைய மறைநூல் என்று சொல்லுவோம் என்றால், அவர்களுடைய மறைநூல் என்று சொல்லுகின்ற போது அதனுடைய அடிப்படை மொழி வந்து எபிரேயம் என்றால் அவர்களுடைய தாய்மொழி எபிரேயம்.
மூல மொழி, தாய்மொழி
ஏறக்குறைய பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து நமக்கு கிறிஸ்து பிறப்பதற்கு பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பிலிருந்து எபிரேயம் பேசியதற்கான, எபிரேய மொழி எழுத்துப்பூர்வமான மொழியாக இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறது.
முன்பு
அது புத்தக வடிவிலும் இருக்கிறது. அதே நேரத்தில் க கல்குகைகளில் அல்லது மலைகளில் எழுதப்பட்ட எழுத்துக்களும் இருக்கிறது. பதிமூன்றாம் நூற்றாண்டு பதினான்காம் நூற்றாண்டில் இருந்த. அதனால எபிரேய மொழி என்பது ஆதி மொழி என்பது தமிழுக்கு இணையான மொழி அல்லது அதற்கு இணையான மொழி என்று சொல்வதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது எபிரேயத்தில் எபிரேய மொழியில் முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் இருக்கிறது.
முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள்.
இந்த முப்பத்தி ஒன்பது புத்தகங்களில், அதாவது எபிரேய மொழியில் எழுதப்பட்ட புத்தகங்கள் முப்பத்தி ஒன்பது மூல மொழியில். அப்படி முப்பத்தொன்பது புத்தகங்களில் நாம் என்னென்ன புத்தகங்கள் என்று வரிசையிட்டு பார்த்தோம் என்றால் மூன்று நிலைகளில் பார்க்கலாம், மூன்று பகுதிகளாக. முதலாவது தோரா, இரண்டாவது நபீம், மூன்றாவது கெட்டுபீம்.
தோராம், கெட்டுபீம்.
நபீம் என்றால் இறைவாக்குகள், நபி என்றால் இறைவாக்கினர் அல்லது நபீம் என்றால் இறைவாக்குகள் என்று பொருள்.
ஆமாம்,
தோரா என்றால் சட்டங்கள், மோசேயுடைய சட்டங்கள் என்று பொருள்.
முதல் ஐந்து நூட்கள் நூட்கள்
முதல் ஐந்து நூட்கள். இரண்டாவது பகுதி வந்து நபி நபிகள், அது வந்து இருபத்தோரு புத்தகங்கள். இறைவாக்குகள் வந்து இருபத்தோரு புத்தகங்கள். மீதமுள்ள அந்த கெட்டுபீம் என்பது எழுதப்பட்ட பிற நூல்கள், எழுதப்பட்ட பிற நூல்கள், அதாவது தோரா, இறைவாக்குகள், இந்த ரெண்டிலும் சேராத புத்தகங்கள், அதான் பிற எழுதப்பட்ட நூல்கள் அல்லது எழுதப்பட்ட பிற நூல்கள் என்று அழைக்கப்படும். அது வந்து பதிமூன்று. இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இங்கே வரலாறே கிடையாது, வரலாறு என்கிற புத்தக பிரிவே கிடையாது அடிப்படையில். அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து
மூன்று பகுதிகள் இருக்கு. அந்த மூன்று பகுதிகளில் வரலாறு என்கிற தலைப்பே இல்லை. தோரா இருக்கிறது, சட்டங்கள், ரெண்டாவது நபிகள் இருக்க இறைவாக்குகள், மூன்றாவது பிற எழுதப்பட்ட நூல்கள்.
சட்டங்கள்,
அப்ப இந்த வரலாறு புத்தகங்கள் எதுக்குள்ள இருக்கணும்? ஒன்று இறைவாக்குக்குள் இருக்கணும், அல்லது எழுதப்பட்ட பிற நூல்களில் இருக்கணும்.
பிற நூட்கள் இருக்கும்.
அப்படி என்றால் எபிரேய விவிலியம் வரலாறு என்கிற நிலையில் விவிலியத்தை பார்க்கவில்லை. அது அடிப்படையில் நமக்கு தெரியும். அது இஸ்ரா
வாழ்க்கையோடு ஒன்று ஒன்று பிணைந்ததாக.
இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கை அனுபவமும் இறை அனுபவமும் அடங்கியதுதான் இஸ்ராயல் மக்களை படுத்துள்ள மறைநூல் அல்லது விவிலியம். அப்ப வரலாற்று புத்தகங்களை நாம எபிரேய விவிலியத்தில் தேட இயலாது. வரலாற்று புத்தகங்கள் என்கிற அமைப்பை அதுக்காக நான் சொல்றேன். ரெண்டாவது கிரேக்க நூல்கள், கிரேக்க மொழியிலும் புத்தகங்கள் வந்தது. இந்த முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் தவிர்த்து ஒரு பதினைந்து புத்தகங்கள் விவிலியத்தில் கிரேக்க மொழியில் மூல மொழியில் எழுதப்பட்டது.
கிரேக்க மொழியில எழுதப்பட்டது.
அது பின்னாடி எழுதியிருக்காங்க.
ஆ ஏறக்குறைய கிரேக்கருடைய ஆட்சி காலத்தில் அலெக்சாண்டர், பெரிய அலெக்சாண்டருடைய காலத்துக்கு பிறகு முன்னூற்றி முப்பத்தி மூன்றுக்கு பிறகு ஏறக்குறைய இரண்டாம் நூற்றாண்டு முதல் நூற்றாண்டுகளில இந்த பதினைந்து புத்தகங்கள் எழுதப்பட்டது. அந்த பதினைந்து புத்தகங்களில் எட்டு புத்த ஏழு புத்தகங்கள் வந்து முக்கியமான புத்தகங்கள். அந்த ஏழு புத்தகங்களைத்தான் கிரேக்க மொழி வந்து எபிரேய மொழியை மொழிபெயர்த்து நூல்களை மொழிபெயர்த்த போது தன்வயப்படுத்தி கொண்டது. இந்த முப்பத்தி முப்பத்தொன்பது புத்தகங்களை மொழிபெயர்த்து விட்டு அத்தோடு ஏழு புத்தகங்களை இணைத்து கொண்டது. செப்துவாஜின் அப்படின்னு நாம சொல்றோம், எழுபதின்மர் விவிலியம்.
செப்துவாஜின். ஆ சரி,
அது வந்து எபிரேய மொழியினுடைய மொழிபெயர்ப்பு. அந்த மொழிபெயர்த்த போது எபிரேய மொழியினுடைய முப்பத்தொன்பது புத்தகங்களை மட்டும் அது மொழிபெயர்க்கவில்லை, கிரேக்க மொழியில் ஏற்கனவே எழுதப்பட்ட பதினைந்து புத்தகங்களில் ஒரு ஏழு புத்தகங்களை அது எடுத்துக்கொண்டது.
ஏழு புத்தகம்.
அதைத்தான் நாம் வந்து செப்துவாஜின் நாற்பத்தி ஆறு புத்தகங்கள் என்று நாம் சொல்லுகிறோம்.
ம்
அந்த செப்துவாஜின்ல குறிப்பா ஒரு ஏழு புத்தகங்கள் என்னன்னா நமக்கு ரொம்ப அறிமுகமான புத்தகங்கள் தான் அந்த ஏழு புத்தகங்களும். குறிப்பாக சீராக்கின் ஞானம், சாலமோனின் ஞானம், ஒன்று ரெண்டு மக்கபேயர், பாரூக்கு, தோபித்து, யூதித்து. இந்த ஏழு புத்தகங்களையும் இந்த செப்துவாஜின் என்று அழைக்கப்பட்ட கிரேக்க விவிலியம் எடுத்துக்கொண்டது. இது எழுதப்பட்டது மூன்றாம் நூற்றாண்டு, இருநூற்று எழுபத்தி ஐந்து என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால். ஆக இந்த அடிப்படையில் தான், ஆக இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போதும் நாம் வரலாற்று புத்தகங்களை,
இல்லாமல்
இந்த வரலாற்று புத்தகங்கள் எப்ப அந்த தலைப்பு என்கிற நிலையில் வந்தது என்றால் அது கிரேக்க மொழிபெயர்ப்பில் தான்.
தனியாக அவங்க வரலாற்று புத்தகங்கள் அப்படின்னு
எபிரேய மொழி புத்தகங்களை மொழிபெயர்க்கின்ற போது இந்த எபிரேய மொழியில் உள்ள புத்தகங்களை செப்துவாஜின் என்று அழைக்கின்ற இந்த எழுபதின்மர் புத்தகம் கிரேக்க மொழிபெயர்ப்பு நான்கு பிரிவுகளில் கொண்டு வருகிறது. முதல் பிரிவு தோரா என்பதற்கு பதிலாக ஐநூல் என்று கொண்டு வருகிறது. மோசேயினுடைய ஐநூல்.
ஐநூல்.
அதைத்தான் நாம் ஐந்து முதல் ஐந்து புத்தகங்களாக சொல்லுகிறோம்.
ஆமாம்,
தொடக்க நூல், விடுதலை பயணம், மூன்றாவது லேவியர் புத்தகம், நான்காவது எண் எண்ணிக்கை நூல், ஐந்தாவது இணைச்சட்டம்.
எண்ணெய் சட்டம்
இந்த ஐந்து நூல்கள் ஐநூல் என்கிற அந்த தலைப்பில் வருகிறது.
தலைப்பில்
இரண்டாவது தலைப்பு என்னன்னா வரலாற்று புத்தகங்கள்.
இங்கே தான் வரலாறுன்னு வார்த்தையே வருகிறது.
அப்படின்னா கிரேக்கர்கள் காலத்தில் தான் விவிலியத்தில் வரலாற்று புத்தகங்கள் என்கிற அந்த தலைப்பின் கீழே புத்தக பிரிவு வருகிறது.
இறைவாக்கினர்கள் என்கிற அந்த தலைப்பு மாறி வரலாற்று புத்தகங்கள் என்கிற தலைப்பு வருகிறது. வரலாற்று நூல்கள். இந்த வரலாற்று நூல்களில் என்னென்ன நூல்கள் இடம்பெறுகிறது அப்படின்னு நாம் நினைத்தோம் என்றால் அல்லது பார்த்தோம் என்றால், அதில் பதினாறு நூல்களை வரலாற்று நூல்களாக, பதினாறு நூல்கள் பதினாறு நூல்களை நான்கு தலைப்புகளில் நாம் பார்க்கலாம்.
பதினாறு
அந்த தலைப்புகளை புத்தகத்தில் சொல்லவில்லை என்றாலும் பதினாறு தலைப்புகளில் இந்த புத்தகங்கள், நான்கு தலைப்புகளில் இந்த புத்தக பதினாறு புத்தகங்களும் இடம்பெறுகின்றன.
நான்கு தலைப்புகளில்
குறிப்பாக முதல் பிரிவு இணைச்சட்ட வரலாறு. இணைச்சட்ட வரலாறு அதில் வந்து ஆறு புத்தகங்கள் இடம்பெறுகின்றன. அந்த ஆறு புத்தகங்களில் முதலாவது யோசுவா புத்தகம், இரண்டாவது நீதி தலைவர்கள், மூன்றாவது ஒன்று இரண்டு சாமுவேல் புத்தகங்கள்,
அரசு
ஐந்தாவதும் ஆறாவதும் ஒன்று இரண்டு அரசர்கள்.
அரசர்
அப்ப இந்த ஒன்று இரண்டு அரசர்கள் இப்பொழுது நாம் பார்க்க போகிற இந்த பகுதி எதில் வருகிறது என்றால் இணைச்சட்ட வரலாறு என்கிற அந்த ஆறு புத்தகங்கள் அடங்கிய தலைப்பில் வருகிறது. இணைச்சட்ட வரலாறு படிப்படியா பார்ப்போம். ஆக இந்த ஆறு புத்தகங்கள் இணைச்சட்ட வரலாறு என்கிற தலைப்பின் கீழ் வருகிறது. அதற்கடுத்த தலைப்பு என்னவென்றால், இணைச்சட்ட வரலாறுக்கு அடுத்த தலைப்பு குறிப்பேட்டு வரலாறு. அந்த குறிப்பேட்டு வரலாறு என்கிற இந்த இரண்டாவது தலைப்பில் நான்கு புத்தகங்கள் இடம்பெறுகின்றன. ஒன்று இரண்டு குறிப்பேடுகள், அதற்கடுத்து நெகேமியா, எஸ்ரா, எஸ்ராவும் நெகேமியாவும், ஆக நான்கு புத்தகங்கள்.
நெகேமியா நான்கு புத்தகங்கள்.
இது குறிப்பேட்டு வரலாறு. நான் விளக்கம் சொல்லுகிறேன், முதல்ல தலைப்பை பார்த்துக் கொள்வோம். மூன்றாவது பிரிவு அது வந்து மக்கள் வரலாறு. மக்கள் வரலாறு என்று சொல்லப்படாவிட்டாலும் அடிப்படையில் அதான் தலைப்பு, மக்கள் வரலாறு. அதை வந்து எபிரேய மொழி அல்லது அரமேய மொழி பிரகாரம் மித்ராஷிக் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், முதிராஷ்.
மித்ராஷ், மித்ராஷ் என்றால், திராஷ் என்றால் விளக்கம் என்று பொருள், இன்டர்பிரட்டேஷன் என்று பொருள், விளக்கம் என்று பொருள். அதாவது விளக்குவதற்காக கதையை சொன்னார்கள், ஒரு கருத்தை விளக்குவதற்காக, சட்டத்தின் நுணுக்கங்களை விளக்குவதற்காக கதை வடிவிலே சொன்னார்கள். அதுதான் மித்ராஷிக்.
இது மக்கள் மைய வரலாறு
அது மக்களிலிருந்து எழுந்ததுனால, மக்கள் மத்தியில் விளங்கிய கதைகளிலிருந்து எழுந்ததுனால அது மக்கள் வரலாறு.
கதை.
அதுல நான்கு புத்தகங்கள் இடம்பெறும். முதலாவது ரூத், இரண்டாவது எஸ்தர், மூன்றாவது தோபித்து, நான்காவது யூதித்து. ஆக இந்த நான்கு புத்தகங்களும் மக்கள் வரலாறு என்கிற அடிப்படையில் அமைகின்றது. நான்காவது இரண்டு புத்தகங்கள், ஒன்று இரண்டு மக்கபேயர், அதை மக்கபேயர் வரலாறு என்று சொல்லுவார்கள். ஆக இணைச்சட்ட வரலாற்றில் ஆறு புத்தகங்களும், குறிப்பேட்டு வரலாற்றிலே நான்கு புத்தகங்களும், மக்கள் வரலாற்றிலே நான்கு புத்தகங்களும், மக்கபேயர் வரலாற்றில் இரண்டு புத்தகங்களுமாக பதினாறு புத்தகங்கள் இந்த வரலாற்று புத்தகங்களிலே இடம்பெறுகின்றன.
நான்கு புத்தகங்கள், இரண்டு புத்தகங்கள்,
அப்படி என்றால் இந்த செப்துவாஜின் என்று அழைக்கப்படுகிற கிரேக்க மொழிபெயர்ப்பு, எழுபதின்மர் மொழிபெயர்ப்பு, விவிலியத்தை பிரிக்கின்ற போது, விவிலியத்தில் உள்ள நூலை பிரிக்கின்ற போது ஐநூல் என்று ஐந்து புத்தகங்களையும் வரலாற்று நூல்கள் என்று பதினாறு புத்தகங்களை நான்கு தலைப்புகளின் கீழ் கொண்டு வருகிறது.
பதினாறு புத்தகம்,
இணைச்சட்ட வரலாறு ஆறு, குறிப்பேட்டு வரலாறு நான்கு, மக்கள் வரலாறு நான்கு, மக்கபேயர் வரலாறு இரண்டு.
குறிப்பிட்ட வரலாறு நான்கு, நான்கு, பேர் வரலாறு இரண்டு,
இப்ப அதற்கடுத்த மற்ற பிரிவுகளையும் பார்த்து பார்த்து விடுவோம். ஆக இந்த பதினாறு புத்தகத்தோடு ஐந்து புத்தகத்தை சேர்த்தால் இருபத்தோரு புத்தகம், இருபத்தி ஒரு புத்தகங்கள்.
இருபத்தி ஒன்று.
ஒட்டுமொத்தம் நாற்பத்தி ஆறு புத்தகங்கள். இப்ப மீத புத்தகங்கள் என்ன? இப்ப மூன்றாவது பிரிவு ஞான நூல்கள். இந்த ஞான நூல்களில் யூத மக்களுக்கு மிக மிக அடிப்படையானது ஞான நூல்கள். ஞானம்தான் எல்லாவற்றுக்கும் தொடக்கம் என்று சிந்திக்கின்றவர்கள் யூதர்கள். இறை ஞானம்தான் எல்லாவற்றுக்குமே தொடக்கம்.
தேவபயம்தான் ஞானத்துக்கான
இறை பயம் ஞானத்தினுடைய தொடக்கம், இறை பயம் என்கின்ற அந்த சிந்தனைகளாம் இருக்கிறது.
தொடக்கம்.
இறைவனுடைய பக்தி, இறைவனுடைய பற்றுதல், இவையெல்லாம் ஞானத்திலிருந்து தான் புறப்படுகிறது. ஞானம்தான் எல்லாவற்றுக்கும் ஊற்று என்று சிந்திக்கிற பார்வை. அந்த அடிப்படையில் ஞான நூல்கள் விவிலியத்திலே இருக்கிறது. இவற்றையெல்லாம் அவர்கள் ஒருமுகப்படுத்தி இந்த செப்துவாஜின் அல்லது எழுபதின்மர் நூல்கள் வந்து ஏழு நூல்களை ஞான நூல்கள் என்கிற வரிசையில தருகிறார்கள். அந்த ஞான நூல்கள் முதல் நூல் யோபு புத்தகம், இரண்டாவது திருப்பாடல்கள், மூன்றாவது நீதிமொழிகள், நான்காவது
யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சாலமோனின் இனிமைமிகு பாடல்கள்,
இனிமை மிகு பாடல்கள், ஐந்தாவது சீராக்கின் ஞானம், ஆறாவது சாலமோனின் ஞானம், ஏழாவது சபை உரையாளர்.
சீராக்கிய ஞானம், சாலமோனின் ஞானம்,
இந்த சபை உரையாளர் என்கிற புத்தகம் சீராக்கின் ஞானம் ஏறக்குறைய ஒன்றுதான் அடிப்படையில். இது இரண்டு புத்தகங்களாக வருவதனால தான் அது பேரையே மாற்றி இருக்கிறார்கள். என்றால் ரெண்டுக்கும் பொருள் வந்து எக்லேசியாஸ்டஸ் என்ற அந்த சொல் தான். எக்லேசியாஸ்டஸ், எக்லேசியாஸ்டிகஸ் என்றால் சபை உரையாளர், பிரீச்சர். அதை இரண்டாவது புத்தகம் ஆசிரியருடைய பெயரை வைத்து அழைக்கப்படுகிறது, சீராக்கின் ஞானம் அல்லது இயேசு சீராக்.
ஞானம்.
இந்த இயேசு சீராக் என்று எழுதியதுனால இயேசு சீராக் என்று அந்த புத்தகம் அல்லது அவருடைய ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக இந்த ஏழு புத்தகங்களும் ஞான நூல்கள் வரிசையில் வருகிறது. இது மூன்றாவது பகுதி, செப்துவாஜின் அல்லது இந்த எழுபதின்மர் விவிலியத்தினுடைய நூல்கள். ஆக ஏற்கனவே நாம் இருபத்தோரு புத்தகங்கள் பார்த்திருக்கிறோம். ஏழையும் சேர்த்து
இருபத்தி எட்டு
இருபத்தி எட்டு எட்டு புத்தகங்கள். மீதமுள்ள புத்தகங்கள் எல்லாம் நாற்பத்தி ஆறு புத்தகங்கள், இருபத்தி எட்டுல நாற்பத்தி ஆறு புத்தகங்கள், மிச்சம் பதினெட்டு புத்தகங்கள். மீதமுள்ள பதினெட்டு புத்தகங்கள் நான்காவது பிரிவாக அமைந்து இறைவாக்கினர்கள் என்று இடம்பெறுகிறது. ஆக எபிரேய விவிலியம் இருபத்தோரு புத்தகங்கள் இறைவாக்குகள் என்று சொன்னது. ஆனால் இந்த எழுபதின்மர் விவிலியம் பதினெட்டு புத்தகங்களை இறைவாக்கினர்கள் புத்தகங்கள் என்று அழைக்கின்றது. இந்த பதினெட்டு புத்தகங்களில் பனிரெண்டு சிறிய இறைவாக்கினர்கள், நான்கு பெரிய இறைவாக்கினர்கள், அத்தோடு சேர்ந்து இரண்டு பிற இறைவாக்கு இலக்கியங்கள் என்று பதினெட்டு புத்தகங்களை இறைவாக்கினர்கள் புத்தகங்கள் என்ற வரிசையில் அமைக்கின்றது.
நான்கு பெரிய இறைவாக்கினர்கள்,
ஆக இந்த நான்கு பிரிவுகளில் நாம் இந்த விவிலியத்தினுடைய சாராம்சம் அல்லது நாற்பத்தாறு புத்தகங்களை பார்க்கிறோம். எனவே அடிப்படையில் நான் சொன்னது போல விவிலியம் இரண்டு மூல மொழிகளை கொண்டிருக்கிறது. முதல் மூல மொழி எபிரேயம், அதிலே மூன்று பிரிவுகள் இருக்கிறது.
எபிரேயம்,
அந்த மூன்று பிரிவுகளில் முதல் பிரிவு தோரா என்று அழைக்கப்படுகிறது, ஐந்து புத்தகங்கள். இரண்டாவது பிரிவு இறைவாக்குகள் என்று இருபத்தோரு புத்தகங்கள் இருக்கிறது. மூன்றாவது பிரிவு பிற எழுதப்பட்ட நூல்கள் என்று பதிமூன்று புத்தகங்கள் இருக்கிறது. அதில் வரலாறு என்கிற பெயரே இல்லை, அதை தெளிவுபடுத்தினேன். இரண்டாவது வரலாறு என்கிற பிரிவு எந்த பகுதியில் வருகிறது என்றால், கிரேக்க மொழியில் விவிலியம் மொழிபெயர்க்கப்பட்டு எழுதப்பட்ட போது அதிலே நான்கு பிரிவுகள் வருகிறது.
கிரேக்
அதிலே முதல் பிரிவு தோராவுக்கு பதிலாக ஐநூல் என்றும், இரண்டாவது பிரிவு இறைவாக்கு நூல்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அதற்கு பதிலாக வரலாற்று நூல்கள் என்றும் பதினாறு புத்தகங்களும், மூன்றாவது பிரிவு ஞான நூல்கள் என்று ஏழு புத்தகங்களும், அதன் பிறகு இறைவாக்கு நூல்கள் என்று பதினெட்டு புத்தகங்களும் இடம்பெறுகின்றன.
ஐநூல், ஞான நூட்கள் ஏழு, பதினெட்டு புத்தகங்கள். இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. வரலாற்று நூல்களில் இணைச்சட்ட வரலாறு தான் நம்முடைய புத்தகங்கள் சம்பந்தப்பட்டது. யாவே மூசை இடத்துல சட்டத்தை கொடுக்கிறார். அதைத்தான் பென்டகோஸ்ட் என்று அழைக்கிறோம். பென்டா என்றால் ஐம்பது.
ஐம்பது.